ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம். tirunelveli மாவட்டத்திலிருந்து, அதாவது tirunelveli யிலிருந்து குறுக்கு சாலை, இது தூத்துக்குடி மாவட்டம், இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட மாநில நெடுஞ்சாலையில் மணியாச்சி கழிஞ்சு போகும்போது மணியாச்சி ரயில்வே கிராசிங்க்கு முன்னால் ரைட்டில் கட் பண்ணி உள்ளே போனால் 4வது கிலோமீட்டர், மாநில நெடுஞ்சாலையிலிருந்து 4வது கிலோமீட்டர் இருக்கக்கூடிய மேலபாண்டியாபுரம் என்ற இடத்துல தான் இந்த 520 ஏக்கர் நிலம் இருக்குங்க. மாநில நெடுஞ்சாலையிலிருந்து 4வது கிலோமீட்டர். ஒரு ஏக்கருக்கு 5 லட்ச ரூபா கேட்காங்க, ஒரு சென்ட்டுக்கு 5000 ரூபா கேட்குறாங்க. இதே இடத்துக்கு tirunelveli டு தூத்துக்குடி 4 வேலிருந்து tirunelveli யிலிருந்து வரும்போது இடதுபுறமாக நாம் வந்தால் 8 கிலோமீட்டரில் இந்த இடத்துக்கு வந்து சேரலாம். ஸோ ஈஸியான வழி, மாநில நெடுஞ்சாலையிலிருந்து வர்றது ஈஸி. மாநில நெடுஞ்சாலையிலிருந்து 3வது கிலோமீட்டரில் மேலே பாண்டியாபுரம் இருக்குதுங்க. அதிலிருந்து அடுத்த 1 கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மேலே பாண்டியாபுரம் வரைக்கும் பஸ் ரோடு. இந்த பஸ் ரோடு முடியும் போது மங்கம்மா சாலை தொடங்குது. பஸ் ரோடு வந்து முடியாது, பஸ் ரோடு போயிட்டே இருக்கும். பஸ் ரோட்லேருந்து கட்டாகும். கட்டாகி ஒரு மங்கம்மா சாலை ஒன்று கிராஸ் ஆகும். ஒருபோதும், அதாவது NH, SH, national highway, state highway, எந்த ஹைவேயும் நம்ம வந்து மாற்றி அமைக்கலாம், வளைவையும் நெளிவையும் மாற்றி அமைக்கலாம். மங்கம்மா சாலை மட்டும் நம்ம எந்த வளைவு நெளிவும் மாற்றி அமைக்க முடியாது. அது எப்போவுமே மங்கம்மா சாலை சாலையாக தான் இருக்கும். அந்த அழியாத மங்கம்மா சாலையில் தான் இந்த 520 ஏக்கர் அமைஞ்சிருக்குங்க. கரெக்டாக இந்த தார் ரோட்டிலேருந்து மங்கம்மா சாலை 1 கிலோமீட்டர். இந்த இடத்துல சுமாராக ஒரு 1000 1500 அடி வரைக்கும் ரோடு முகப்பு வைத்து இந்த மங்கம்மா சாலை வந்து அமைஞ்சிருக்குது. சாரி, இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. இந்த லேண்ட் வந்து இந்த சாலையிலிருந்து கொஞ்சம் மேட்டில் தான் இருக்குது. பாருங்கள், இது இந்த ரோட்டோ இந்த லேண்டோட ஃப்ரண்டேஜ் தான் நீங்கள் பார்க்கிங்க. பாருங்கள், நான் வந்து இந்த ஃப்ரண்டேஜ் வந்து இப்போ நம்ம போகக்கூடிய வண்டி நாங்கள் போயிட்டுருக்கோம். அந்த ரோட்டில் வந்து கொஞ்சம் ஹைட்டில் இருக்குது, நிரப்ப, அதாவது லெவலில் இல்லை. ஆனால் இடம் வந்து நல்ல நிரப்பான இடம். இதனுடைய கையெழுத்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான் பேங்க் லோனில் இருக்குது. அதனால் இது பேங்க்குக்காரங்க தான் இதை வந்து கிளியர் பண்ணுவாங்க. பேங்க்காரங்கன்னு சொல்லும்போது ரெக்கவரி டீம், ரெக்கவரி டீம்னு சொல்லும்போது அதை ஒருத்தங்க அவருடைய கண்ட்ரோலில் வச்சுருப்பார். அவங்கக்கிட்ட தான் நாம் எதையுமே பேசணும்.
பொதுவாக இந்த மாதிரி சில லேண்டுகளை வந்து பேங்கு எடுத்து வச்சுக்கிற லேண்டை பார்த்திங்கன்னா நாம் அதை வந்து வாங்க முடியாத அளவு பல பிரச்சனைகள் இருக்கும். பேங்க் property யை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே லீகலாக எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நீங்கள் இந்த இடம் கூட பிடிச்சி உங்களுக்கு விருப்பப்பட்டு நீங்கள் வந்து இதை லீகல் பார்க்கும்போது கூட ஒரு தவறுகள் இதில் நீங்கள் எடுக்க முடியாது. ஏன்னா லீகல் கரெக்டாக இருக்கும். ஆனால் அதிகமாக பாருங்கள், வந்து ஒரு இப்போ 1000 ஏக்கர் இருக்குன்னா 300 ஏக்கர் வந்து ஒரு பேங்கில் இருக்கும், 200 ஏக்கர் ஒரு பேங்கில் இருக்கும். இப்படி ஒரு 4-5 பேங்கில் கொண்டு வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டில் வந்து கொஞ்சம் ஏரியா பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, அதை பேங்கில் கொண்டு வச்சு அவங்க அமௌண்ட் எடுப்பாங்க. அந்த பேங்கில் வச்ச ப்ராப்பர்ட்டினுடைய அந்த இடங்களை பார்த்தீங்கன்னா அங்கங்கே பிட்டு பிட்டாக இருக்கும். அந்த ஒரு பேங்கை மட்டும் நாம் விலையாக எடுத்தால் இந்த லேண்ட் வந்து ஒரே டச்சில் கிடைக்காது, பிட்டு பிட்டாக இருக்கும். ஆக அந்த ஏரியாவில் உள்ள எல்லா அந்த லேண்டு 1000 ஏக்கர்னால் 1000 ஏக்கர் எத்தனை பேங்கில் இருக்கோ எல்லாத்தையும் நாம் எடுத்தால் மட்டும்தான் இந்த லேண்ட் வந்து ஒரே ஜாயிண்டில் கிடைக்கும். ஸோ இந்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே பேங்கில் இருக்கிறதுனால உங்களுக்கு வேறு எந்த ப்ராப்ளம் இல்லாமல் ஈஸியாக எடுக்கலாம். உங்கள் பார்வைக்கு ஆங்காங்கே விண்டு தெரியுது, காற்றாடி. இந்த காற்றாடி இந்த லேண்டுக்கு உள்ளார இல்லை. எங்களுக்கு காணிச்சு தந்தவங்க வந்து எங்களுக்கு அடையாளப்படுத்தினது அந்த காற்றாடிக்கு முன்பாக, காற்றாடி உள்ளே வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லீகலில் எந்த ப்ராப்ளமும் இருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ எங்களுக்கு ஒரு நம்பிக்கையோடு தான் நாங்கள் இப்போ இதுதான் பஸ் ரோடு, இது வரைக்கும் பஸ் ரோடு தான். ஸோ இது வந்து பஸ் ரோடு தான் போகுது. அந்த வில்லேஜ் ரோடு இது. இது அப்படியே வந்து ஒரு 3 கிலோமீட்டர் போகும்போது மாநில நெடுஞ்சாலை போயிடும். நம்ம இந்த இடத்துக்கும் அதுக்கும் உள்ள இடத்த பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தான் நமக்கு மண் பாதை. சரிங்க, உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் ஓகே ஆனால் நம்ம பேசி முடிக்கலாம். Thank you.